நாங்கள் Varnam F M F M.
அடிமை வணிகத்தையும் அதன் ஒழிப்பையும் நினைவூட்டும் சர்வதேச பன்னாட்டு நாள் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் திகதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. சமூக அடிமைத்தனங்கள் சார்ந்த சீர்கேடுகளை தடுக்க கைகோர்ப்போம், புதிய உலகம் படைப்போம். திருமணம் என்பது இரு மனங்கள் சேருகின்ற புனிதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தெரிவு செய்வதற்கு ஆசை மட்டும் போதாது, சரியான வயதிலையும் திடமான மனநிலையும் வேண்டும். ஆனால் அதையும் தாண்டி மனசாட்சியை புதைத்துவிட்டு இந்த நவீன காலகட்டத்திலும் கூட பெரியவர்கள் சிறுவர்களுக்கு இளவயது திருமணத்தை செய்து வைக்கின்றார்கள். சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், மூட நம்பிக்கைகளை காரணம் காட்டி குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். இதனால் அந்த சிறுவர்களின் வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றன, அவர்களின் கனவுகள் சிதைக்கப்படுகின்றன, அவர்களின் உயிருள்ள ஆசைகள் உயிரற்று போகின்றன. கல்வி கற்று தன்னுடைய லட்சிய கதவுகளை திறந்து வைக்க வேண்டிய அந்த இனிமையான வயது பருவத்தில் அந்த சிறுவர்களின் வாழ்க்கையை நரகமாக மாற்றுகின்ற பெரியவர்களே, இது உங்களின் கவனத்திற்கு. தான் பெற்றுக்கொள்ளாத செல்வங்களையும் கல்வியையும் தன்னுடைய பிள்ளையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் உண்மையான மதிக்கப்பட வேண்டிய பெரியவர்கள். சிறுவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்போம், அவர்களின் லட்சிய கனவுகளை மதித்து அவர்களுக்கு உதவி புரிவோம். இன்றோடு இளவயது திருமணத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்போம்.
எங்கு சிறு குழந்தை தன் கைகள் நீட்டிடுமோ, அங்கு தோன்றாயோ கொள்ளை நிலவே.
நாங்கள் Varnam F M F M.